குந்தி தன்னுடைய வாழ்க்கையிலே எதிர்கொண்ட அத்தனை போராட்டங்களும் இன்றைய பெண்கள் எதிர்கொள்வது கிடையாது. அதில் ஒன்றோ இரண்டையோ தான் நாம் எதிர்கொள்கிறோம். அதையே பெரும் சுமையாக நாம் இன்றைக்கு நினைக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்த பாரத பெண்களும் அனுபவித்த அத்தனை துன்பங்களையும் ஒரே பிறவியில் அனுபவித்த பெண் குந்தி. சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குந்தி முதலில் மதுராவில் தான் பிறக்கிறாள். அவளுடைய பெயர் குந்தி அல்ல, பிருதை. சூரசேனனின் மகளாக பிறக்கிறாள். பிருதை என்ற பெயரில் மதுராவினுடைய இளவரசியாக அவளுடைய வாழ்க்கை கடந்து செல்கிறது. மிக சந்தோஷமாக வாழ்கிறாள். ஒரு நாள் தோட்டத்தில் மாலை நேரத்தில் அவள் விளையாடி கொண்டிருக்கிற போது அவளுடைய பணிப்பெண் அவளை அழைக்கிறாள். ஓடி சென்று பணிப்பெண்ணிற்கு முன்னால் நின்று பார்க்கிற போது அந்த பணிப்பெண் தன்னுடைய இரண்டு கைகளையும் ஏந்தி கொண்டிருந்தாள். கைக்குள் பார்த்தால் ஒரு வானம்பாடி குருவி குஞ்சு இருந்தது. பிருதைக்கு இதை பார்த்தவுடன் ஒரே மகிழ்ச்சி. அந்த பணிப்பெண்ணிடம் கேட்கிறாள், இதை எங்கிருந்து எடுத்து வந்தாய் என்று. அந்த பெண் சொன்னாள், இதை நான் எடுத்து வரவில்லை, நான் நிற்கக்கூடிய இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இந்த மரத்தின் உச்சியிலே ஒரு தாய் குஞ்சு பல குஞ்சுகளை இட்டது, அதில் ஒரு குஞ்சு மட்டும் கீழே விழுந்து விட்டது, அதைத்தான் என்னுடைய கையில் எடுத்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னாள். பிருதைக்கு ஒரே வருத்தம். ஓடி சென்றாள் அரண்மனைக்குள்ளே. தன்னுடைய தந்தை சூரசேனனை அழைக்க சென்றாள். சூரசேனனோ பக்கத்து நாட்டு அரசன் போஜ்பூர் நாட்டு அரசன் குந்தி போஜனுடன் பேசிக் கொண்டிருந்தான். இருவரையும் அழைத்துக் கொண்டு பிருதை வந்தாள் தோட்டத்திற்கு. தன் தந்தை சூரசேனனை பார்த்து பிருதை சொன்னாள், அப்பா, இந்த குருவி குஞ்சு கீழே விழுந்திருக்கிறது, இதை எப்படியாவது அதன் தாயிடம் சேர்க்க வேண்டும், இதை கொண்டு மரத்திற்கு மேலே ஏறி வைத்து வாருங்கள் என்றார். சூரசேனன் சொன்னான், மகளே, மாலை நேரம் ஆகிவிட்டது, தோட்டத்தில் பணியாளர்கள் யாரும் இல்லை, இதை இப்போது மேலே கொண்டு வைக்க முடியாது, ஒன்று வேண்டுமென்றால் செய்யலாம், இந்த குருவி குஞ்சை உன்னுடைய அரண்மனைக்குள்ளே எடுத்து செல், உன்னுடைய படுக்கையிலே அதை வைத்துக்கொள், இன்றைக்கு நீயும் குருவி குஞ்சும் சேர்ந்து உறங்குங்கள், அதனுடைய பாக்கியம் பஞ்சு மெத்தையில் உறங்கப் போகிறது, நாளை காலை விடியட்டும், பணியாளர்களிடம் சொல்லி அந்த குருவி குஞ்சை மேலே வைத்து விடலாம் என்றார். பிருதை ஒரு நொடி சூரசேனனை பார்த்து சொன்னாள், அப்பா, இந்த குருவி குஞ்சை என்னுடைய அறைக்கு எடுத்து சென்று என்னுடன் உறங்க வைப்பதில் ஒன்றும் எனக்கு பெரிய வருத்தம் இல்லை, அதுவும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனால் ஒன்றை நீங்கள் சிந்தித்தீர்களா? இன்றைக்கு இரவு முழுவதும் இந்த குருவி குஞ்சு என்னுடன் இருந்தால் தாயானது தன் குழந்தையை காணவில்லை என்று சொல்லி இன்று இரவு முழுவதும் ஏங்கி போகுமே, அந்த தாய் பறவைக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும் என்று கேட்டாள்.
சூரசேனன் திகைத்து போனான். சரி என்று சொல்லி தானே அந்த மரத்திற்கு மேலே தன்னுடைய பட்டாடைகளை எல்லாம் கழற்றி வீசிவிட்டு ஏறி சென்று அந்த குருவி குஞ்சை கூட்டில் வைத்தான். அந்த நேரத்திலே மரத்திற்கு கீழே நின்ற பிருதை ஒரு முடிவை எடுத்தாள். தன் மகளுடைய ஆசைக்காக பட்டாடைகளை, காலணிகளை, மகுடத்தை எல்லாம் வீசிவிட்டு சாதாரண பாமர மனிதனை போல என்னுடைய தந்தை மரத்திற்கு மேலே ஏறி நிற்கிறார். இவருக்காக இன்று முதல் நான் என்ன வேண்டும் என்றாலும் செய்வேன், என் தந்தைக்காக நான் எந்த முடிவையும் ஏற்பேன் என்று ஒரு சபதத்தை அவள் எடுத்தாள். மறுநாளானது. குந்தி போஜன் தன்னுடைய நாட்டிற்கு செல்ல புறப்படுகிறார். சூரசேனன் அவரை வழி அனுப்புவதற்காக அவருடைய தேரிலேயே ஏறுகிறார். அங்கே பிருதை வருகிறாள். சூரசேனன் தன் மகள் பிருதையை அழைத்தார். பிருதை, நீயும் வா, இந்த தேரில் ஏறிக்கொள், நாமும் போஜ்பூருக்கு செல்வோம் என்றார். பிருதை சொன்னாள், அப்பா ஒரு நிமிடம் நில்லுங்கள், நான் அம்மாவிடம் சென்று சொல்லிவிட்டு வருகிறேன் என்றார். சூரசேனன் சொன்னான், அதெல்லாம் தேவையில்லை, நான் சொல்லிக் கொள்ளலாம், நீ வா என்று தேரிலே ஏற்றி அங்கே பிருதையை அழைத்து செல்கிறார். பிருதையும் சென்றாள். அவள் முதல் முதலாக மதுராவை தாண்டி வெளியே சென்றது அன்றைக்குத்தான். அவள் நினைத்தாள், ஏதோ இன்று புறப்பட்டு நாளை வரப்போகிறோம், தந்தையுடன் வரப்போகிறோம், தாயை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்துத்தான் அவள் ஏறினாள். 10 நாட்களாக செல்கிறார்கள் போஜ்பூருக்கு. 10வது நாள் இறுதியிலே போஜ்பூரில் சென்று இறங்குகிறார்கள். அங்கே 8 நாள் நிற்கிறார்கள். தங்கி எல்லாம் முடிந்தது. திரும்ப சூரசேனன் புறப்படுகிறான் தன்னுடைய மதுரா நாட்டிற்கு. சூரசேனனாகிய தன்னுடைய தந்தை புறப்பட்டவுடன் பிருதை ஓடி வந்தாள். அப்பா, நானும் தேரில் ஏறுகிறேன், வாருங்கள் செல்வோம், தாய் என்னை தேடிக் கொண்டிருப்பாள் என்றார். சூரசேனன் அப்போதுதான் சொன்னார், பிருதை, மதுராவிற்கு நான் மட்டும்தான் செல்கிறேன், இனிமேல் நீ போஜ்பூரில் தான் இருக்க போகிறாய், இதுதான் உன்னுடைய நாடு என்று சொன்னார். 12 வயது குழந்தை, அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அவள் கேட்டாள், நான் எப்படி அப்பா இங்கே நிற்பேன் என்று சொல்லி. சூரசேனர் சொன்னார், மகளே என்னை மன்னித்து விடு, நான் சில ஆண்டுகளுக்கு முன்பாக போஜ்பூர் நாட்டு அரசன் குந்தி போஜனுக்கு ஒரு வாக்கை கொடுத்தேன். அந்த வாக்கின்படி இனிமேல் நீ இங்கே தான் இருக்க வேண்டும், என் வாக்குறுதியை நீ காப்பாற்றுவாய் என்று நம்புகிறேன் என்றார். சிறு குழந்தை அவள், அவளுக்கு வாக்குறுதி என்றால் என்னவென்றே தெரியவில்லை. அவள் கேட்டாள், அப்பா வாக்குறுதி என்றால் என்ன, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டாள்.
அப்போதுதான் சூரசேனர் சொன்னார், மகளே, 14 ஆண்டுகளுக்கு முன்பாக நானும் குந்தி போஜனும் சேர்ந்து வேட்டையாடுவதற்காக சென்றிருந்தோம். வேட்டையாடி வெற்றி பெற்ற களிப்பில் நான் இருக்கிற போது குந்தி போஜன் மட்டும் அழுது கொண்டிருந்தார். ஏன் என்று கேட்டேன். அவர் சொன்னார், எத்தனை வெற்றிகள் கிடைத்தாலும் எனக்கு பிறகு என் அரண்மனையை இட்டு செல்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே என்று சொன்னார். அப்போது நான் ஒரு வாக்கினை கொடுத்தேன். எனக்கு பிறக்கும் முதல் குழந்தையை 12 வயதிற்கு மேல் உனக்கு தாரை வார்த்து தருகிறேன் என்று சொன்னேன். மகளே பிருதை, உனக்கு 12 வயது ஆகிவிட்டது, உன்னை இனிமேல் நான் இங்கே தான் விட்டு செல்ல போகிறேன் என்றார். சொல்லி முடித்ததும் சூரசேனன் தேரில் ஏறி புறப்பட்டு செல்கிறார். பிருதை தேரின் பின்னாலே அப்பா அப்பா என்று அழுது கொண்டே ஓடினாள். குந்தி போஜன் ஓடி சென்று பிருதையின் கையை பிடித்து சொன்னார், பிருதை கவலைப்படாதே, எனக்கு குழந்தைதான் இல்லை, ஆனால் ஒரு குழந்தையின் மனநிலை எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியும். நான் உன்னை நாளைக்கே மதுராவில் சென்று விட்டு விடுகிறேன் என்றார். பிருதை சிரித்தாள். ஐயா, நான் தேருக்கு பின்னால் ஓடியது அப்பா என்னையும் நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்று சொல்வதற்காக என்று நினைத்தீர்களா? நிச்சயமில்லை. என் தந்தையின் வாக்கை நான் ஒருபோதும் மீறுவதில்லை. என் தாய் என்னை தேடிக் கொண்டிருப்பாள். அப்பா அம்மாவை பார்த்தவுடன் நான் சொன்னேன் என்று சொல்லி என் கையில் இருக்கும் மோதிரத்தை அம்மாவிடம் என் நினைவாக கொடுங்கள் என்று சொல்வதற்காகத்தான் அந்த தேருக்கு பின்னால் ஓடினேனே தவிர என்னையும் அழைத்து செல்லுங்கள் என்று சொல்வதற்காக நான் ஓடவில்லை என்றாள். நினைத்து பாருங்கள், வெறும் 12 வயது ஒரு தாயினுடைய பாசம் எப்படி இருக்கும் என்று எண்ணியவள் பிருதை. ஒரு சாதாரண குஞ்சு தன் தாயை பிரிந்து வாழும் என்பதை 12 வயதில் எண்ணத் தொடங்கிய அறிவு குந்தியினுடைய அறிவு. அந்த பக்குவம் ஒவ்வொரு பெண்களிடமும் வர வேண்டும். அதை தாண்டி தன்னுடைய தந்தையின் சாதாரண ஒரு வாக்கிற்காக 12 வயதில் யார் எவர் என்றே தெரியாத ஒரு நாட்டில் தன்னை தக்க வைத்துக் கொள்ள கற்றுக்கொண்ட பக்குவம் அன்றைக்கு பிருதையிடம் இருந்தது. இதையெல்லாம் கேட்டவுடன் குந்தி போஜனுக்கு ஒரே மகிழ்ச்சி. சரி மகளே, அரண்மனைக்குள் வா என்று அழைத்தார். பிருதை 2 அடி பின்னால் சென்று திரும்ப முன்னால் வந்து குந்தி போஜரை பார்த்து சொன்னாள், தந்தையே, உங்கள் மகள் பிருதை நான் வந்திருக்கிறேன் என்று. குந்தி போஜரின் முகத்தில் மகிழ்ச்சியே இல்லை. அவர் சொன்னார், நீ பிருதை என்று சொல்கிற போதெல்லாம் எனக்கு நீ சூரசேனனின் மகள், மதுரா நாட்டு இளவரசி என்பது நினைவுக்கு வரும். அதனால் உனக்கு நான் பெயர் மாற்றம் செய்கிறேன். எங்கள் மரபுப்படி இன்று முதல் நீ குந்தி என்று அழைக்கப்படுவாய் என்றார். அவளுடைய முகம் சற்று வாடியது. குந்தி போஜர் சொன்னார், பரவாயில்லை, நீ பிருதை என்றே வைத்துக்கொள் என்று.
பிருதை சிரித்தாள். மீண்டும் 2 அடி பின்னால் சென்று முன்னால் வந்தாள். குந்தி போஜரை பார்த்து சொன்னாள், அப்பா, உங்கள் மகள் குந்தி இந்த போஜ்பூர் நாட்டு இளவரசி வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய திருவடிகளை தொட்டு வணங்கினாள். குந்தி போஜனே ஒரு முறை திகைத்து போய் நின்றார். இப்படியும் இந்த வயதில் ஒரு பெண்ணிற்கு பக்குவம் இருக்க முடியுமா என்று சொல்லி. அந்த பக்குவம் இன்றைக்கு வளரக்கூடிய ஒவ்வொரு இளம் பெண்களிடமும் வர வேண்டும். அன்றைக்கு குந்திக்கு இருந்த திறமை, 12 வயதில் அவளிடம் இருந்த ஆளுமை இன்றைக்கு ஒவ்வொரு மகளிரிடத்திலும் வரும் என்று சொன்னால் நாமும் சாதனை பெண்களாக வலம் வர முடியும்.